Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் சுபேர் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
தேர்தல் நெருங்க நெருங்க அரசியல் களம் சூடு பிடிக்குதா, இல்லை இருக்கிற கூட்டணி கட்சிகளிலேயே பிரச்சனைகள் குழப்பங்கள் மேலோங்குதா அப்படின்னு ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்குது. இந்த நிலையில் வி கே sasikala அவங்க வந்து தனித்து ஒரு இயக்கம் கண்டு தேர்தலில் போட்டி போடுறதுக்கு முடிவு செய்திருக்கிறார்கள் அப்படின்னு ஒரு தகவல் ஓடுது. இதனிடையே வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திலிருந்து சிலர் வி கே sasikalaவை சந்தித்து இணைந்திருக்கிறார்கள் அப்படின்லாம் தகவல். என்ன உண்மையிலேயே பண்ண போகிறாங்க? அவங்க வந்து தனித்து ஒரு இயக்கம் கண்டு தேர்தலில் போட்டியிட போகிறாங்களா, இல்லை யாருடனாவது கூட்டணி, இல்லது ttv தினகரன் சொல்வது போல் அவர்கள் பாஜக தலைமையிலான கூட்டணியில் இடம்பெறுவார்கள் அப்படின்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
sasikala அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த எல்லாத்தையும் அடையாளம் காமித்தது அவங்க தான். அவங்க அரசியலில் இருந்தால் கூட ttv தினகரனே அரசியல் கூட்டு வந்தது சொந்த அக்கா பையன் அப்படிங்கிறதுக்காக அவங்க தான் கொண்டு வந்து அடையாளப்படுத்துகிறாங்க, எம்பி ஆக்குறாங்க, பொருளாளர் ஆக்குறாங்க, பல்வேறு பதவிகளை அங்கே கொடுத்தாங்க. அதற்கு பிறகு அந்த அம்மா மறைவுக்கு பிறகு கட்சியினுடைய மேற்பார்வையாளராகவே ttv தான் இருந்தார், எல்லாம் நமக்கு தெரியும். edappadi பழனிசாமி முதலமைச்சர் ஆக்குனது அவங்க தான், ஓபிஎஸ்சி முதலமைச்சர் ஆக்கியது அவங்களாம். கட்சிக்காரங்களாக இருந்தாலும் கூட அந்த வெளிச்சம் பட்டது வந்து இவங்க தான் பண்ணாங்க. அப்படி இருக்க சூழ்நிலையில் வழக்கு சிறைக்கு போனாங்க, வெளியில் வந்தாங்க. வந்ததுக்கு பிறகு தான் edappadi பழனிசாமி அவர் தனியாக ஒரு இது பண்ணிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தோரு தேர்தல் வருது. இருபத்தோரு தேர்தலில் வந்து அதிமுக மீட்டெடுக்க போகிறோம்னு ttv தினகரன் ஒரு கட்சி ஆரம்பிக்கிறார், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம். அதில் என்ன சிக்கல்னா ஒரு இடியாப்ப சிக்கல் மாதிரி போகுது. ttv தினகரனுக்கும் sasikalaவுக்குமே ஒரு சரியான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் போச்சு. அவங்க பிரச்சாரத்துக்கு வரல ஒதுங்கிட்டாங்க. அப்போ அதிமுக பாஜக கூட்டணியை எதிர்த்து இவங்க வந்து பிரச்சாரம் செய்யாமல் ஒதுங்கிட்டாங்க. ttv தனியாக கண்டெஸ்ட் பண்ணார், பெருசாக அவரால் ஜெயிக்க முடியல, பார்த்தோம். இப்போ அந்த அந்த நகண்டு அவர் அதிமுக கூட்டணிக்கு வந்துட்டார். இப்போ இவருடைய நிலைப்பாடு என்ன? sasikala இப்போ அரசியல் செஞ்சே ஆகணும், அரசியல் இருக்கிறாங்க, தன்னோட பிரஸ்டீஜ் இஷ்யூ ஆகி போச்சு. edappadi பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் உங்களை பற்றி கேட்குறப்ப முடிஞ்சு போன கதை, அதை பற்றி பேசாதீங்கன்றாரு. ஓபிஎஸ்ஸை சேர்க்கவே மாட்டேன், அதுவும் முடிஞ்சு போன கதைன்றாரு. அப்போ இவங்க ரெண்டு பேர் வந்து யார், இந்த ரெண்டு பேருடைய விடுகதைக்கு யார் வந்து விடை சொல்ல போறா?
இல்லை, ஒருவேளை edappadi பழனிசாமி ஒரு தந்தி தொலைக்காட்சி பேட்டியின் போது பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்ஐ சேர்ப்பீங்கன்னா அது முடிஞ்சு போனதுங்க, அவர் என்ன தனியாக கட்சியை வச்சுருக்காரு, இயக்கமாக வச்சுருக்காரு, அவர் எங்கள் கூட தானே சண்டை போட்டுக்கிட்டு இருக்காரு அப்படின்னாரு. அப்போ அதனுடைய அடையாளம் என்னென்னா, நீங்கள் ஒரு தனி இயக்கமாக வாங்க, கூட்டணி மாதிரி வாங்க அப்படின்றது தான் ஒரு இண்டிகேஷன் மாதிரி அதை பார்க்குறதா?
இல்லை, இப்போ இது பாஜக தானே சொல்கிறாங்க. ஓபிஎஸ் வந்து அவர் தவெக கூட போகிறதுக்கு எல்லா விதமான ஏற்பாடுகளும் பண்ணிட்டாரு, மீட் பண்ணிட்டுலாம் கூட சொல்கிறாங்க. vijay ஒரு சந்திச்சதாக கூட ஒரு தகவல் சொல்கிறாங்க. ஆனால் பாஜக ஒரு ஸ்ட்ரிக்டாக வந்து அவருக்கு வந்து நாங்கள் வெயிட் பண்ணுங்க, நான் உங்களை எப்படியாவது உள்ள அகாமடேட் பண்ணுறோம், ஏதாவது வழியில் பண்ணுறோங்கிறாங்க. ஆனால் ஓபிஎஸ் என்ன சொல்
இல்லை இல்லை நான் இந்த இடத்துல கேட்குறது எதுக்குன்னா, அப்படி ஒரு தனி இயக்கமாக வந்த கூட்டணியாக வந்தால் அது அக்செப்டன்ஸ் அப்படி edappadi க்கு இருக்குதுன்னா, ஒருவேளை இவங்க வி கே sasikalaவுக்கும் அப்படி நீங்கள் ஒரு தனி இயக்கமாக கூட்டணியாக வாங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் அந்த நோக்கத்துக்காக போகிறாங்களான்னு கேட்குறேன்.
இல்லை, இவங்க ரெண்டு எந்த வழியிலையும் இவங்க அந்த உள்ளே வந்துடக்கூடாதுங்கிறதுல இருக்கார். அதிமுகக்குள் இவங்க ரெண்டு பேருமே வந்துடக்கூடாது. நீங்கள் வந்து பாஜக கூட்டணியில் இருந்துங்க, அமமுக ஓடி இருந்துக்குங்க, நேரடியாக உள்ளே வர முடியாது அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக இருக்கார்.
திருப்பி வந்து அவங்களோட போய் கை கட்டி நிற்கணுங்கிறது தான் அவருக்கு ஒரு இது. ஓபிஎஸ்ஸை விட்டாங்கன்னா எதிர்மறையான நிலைப்பாடு எடுப்பார் அப்படிங்கிற ஒரு பார்க்குறாரு. இவ்வளோ நாலு வருஷம் நான் வந்து இவ்வளோ செலவு பண்ணியிருக்கிறேன், கட்சியை இவ்வளோ கட்டுக்கோப்பாக வச்சுருக்கிறேன், இத்தனை மாவட்ட செயலாளர் நான் நாலு வருஷமாக வந்து என்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சுருக்கேன், ரெண்டு மூணு தேர்தலை சந்திச்சிட்டேன், இனி நான் அந்த இடத்த விட்டு கொடுக்க மாட்டேங்கிறத ரொம்ப உறுதியாக இருக்கிறேன். ஆட்சி அதிகாரத்துக்கு வர்றோம் வராமல் போகிறோங்கிறத காட்டிலும் கட்சி என்னுடைய கையில் இருக்கணும், பொதுச் செயலாளர் நான் இருக்கணுங்கிறதுல முடிவாக இருக்கிறாரு. இப்போ இவங்களை கொண்டு வந்து பாஜக என்ன செய்யுதுன்னா இவங்க ரெண்டு பேரையும் விட்டுறக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. வெளியிலையும் போயிடக்கூடாது. இப்போ ttv தினகரன் எதுக்கு கொண்டு வந்தாங்கன்னா தென் மாவட்டத்தை பொறுத்தீங்கன்னா திருச்சியிலேருந்து நாகப்பட்டினம் வரைக்கும், மதுரையிலேருந்து இந்த பக்கம் ராமநாதபுரம் வரைக்கும், இந்த பக்கம் தேனி வரைக்கும் கிட்டத்தட்ட அறுபது தொகுதியில் அந்த ரவுண்டாக அவங்களுடைய ஓட் பேங்க்குங்கிறது இருக்குது. இப்போ பவர் சென்டராக இருந்த sasikala கையில் இருந்த பவரை பிடுங்கி தான் edappadi பழனிசாமி வச்சிருக்கிறாரு அப்படின்னு அந்த சமூக மக்கள் மீது மிகப்பெரிய ஒரு கோபத்தை இருக்காங்க edappadi பழனிசாமி மீது. அதை வந்து ttv யை வச்சு சரி பண்ணலாம், nainar நாகேந்திரனை வச்சு சரி பண்ணலாம்னு நினைக்கிறாங்க. சரி பண்ணலான்னா அந்த பவர் சென்டர் இவங்க கைக்கு திருப்பி வந்துருச்சானா இல்லை. அப்போ இவங்களை சமாதானம் பண்ணி உள்ளே கொண்டு வராங்க. இப்போ நம்ம சமீபத்தில் அந்த பக்கம் போகிறப்ப அந்த மக்கள்கிட்ட பேசுகிறப்ப என்ன சொல்கிறாங்கன்னா, ttv செஞ்ச தவிர நாங்கள் செய்வோமான்ங்கிறாங்க. இதே வார்த்தை சொல்கிறாங்க. ttv வந்து அவர் ஏதாவது சூழ்நிலைக்கு போயிட்டாருங்க, ttv யை பணியை வச்சுட்டாங்க, அதை நாங்கள் செய்வோமா, எங்கள்கிட்ட ஒன்றும் அந்த கோபமும் அந்த ஆத்திரமும் இருக்குது. எப்படி நீங்கள் எங்கள் கையில் இருந்தது மொத்த பவர் சென்டர் முப்பது வருஷமாக sasikala தான் அதிமுகவினுடைய நிழல் முகமாக இருந்தவங்க, அவங்கள வந்து நீங்கள் இன்றைக்கி காலி பண்ணிட்டு நீங்கள் உட்காந்துருக்கீங்க அப்படிங்கிற கோபம் இருக்குது. இப்போ ttv யை வைத்து அந்த வாக்குகளை வாங்க முடியுமாங்கிறது ஒரு நூறு சதவீதம் சந்தேகமாக தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு அமமுகவை சேர்ந்த மாணவர் அணி நிர்வாகியாக இருக்கிறாங்க ஒருத்தவங்க, அவங்க sasikala சந்திச்சிருக்காங்க, அவங்க நீக்கப்பட்டிருக்காரு. நீக்கப்பட்டவங்களை கொண்டாடுறாங்க அந்த சமூக மக்கள் வந்து, பார்த்தீங்களா இவங்க தான் தைரியமான முடிவு எடுத்துக்கிறாங்க, எந்த விதமான இதுக்கும் பணிஞ்சு போகல, அப்படி இவங்கள வந்து நீங்கள் தனியாக கண்டெஸ்ட் பண்ணுங்க, திருமங்கலத்தில் போட்டி போடுங்க.
இல்லை இல்லை அமமுக நிர்வாகி வந்து வி கே sasikala வை பார்த்ததுக்காக நீக்கமா இல்லை வேறு ஏதாவது காரணங்களா?
இல்லை இல்லை இவங்க வந்து என்னென்னா இவங்க தனியாக இப்போ ரெண்டு பிளவாய் போச்சார். ttv தினகரன் ஒரு அரசியலை கையில் எடுக்கிறார். அந்த அரசியலை கைவிட்டுட்டு அதிமுக ஏறக்குறைய சரண்டான மாதிரி தான் பணிந்து போயிட்டார் தான்.
இல்லை, நம்ம அப்படி எப்படி எடுத்துக்க முடியும்? ஏன்னா உதாரணத்துக்கு அதிமுகவிலிருந்து பிரிந்து அமமுகனும் போதோ ttv தினகரன் கூட பயணித்தவர்களோ ஒரு காலமும் அவங்களுடைய எண்ணம் வந்து அதிமுகவுக்கு எதிர்ப்பு நிலை அப்படின்றது இல்லை. எல்லாரும் ஒரு கட்டத்தில் ஒன்றாக பயணிக்கணும் அப்படின்ற அந்த மனோபாவம் அப்படி இருக்கும் நினைச்சு தானே எல்லாம் பயணிக்கிறாங்க. அப்போ அந்த மனப்பான்மையோடு இருக்கிறவங்க கூட்டணியாக அதிமுகவில் போவதில் அவங்களுக்கு ஒன்றும் நெருடலோ சிக்கலோ மன வருத்தமோ இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவும் தான் நினைக்கிறேன். இந்த கட்டம் எப்படி ttv மேலே ஒரு அதிருப்தி உண்டாக்கும்?
இல்லை இல்லை ttv வந்து எதற்கு கட்சி ஆரம்பிச்சார்? அதிமுகவை edappadi பழனிசாமிகிட்டிருந்து மீட்டெடுக்கணும் அப்படிங்கிறதான் கட்சி ஆரம்பிச்சு. அதனால தான் பதினெட்டு பேர் சட்டமன்ற உறுப்பினர் பதவி இழந்தாங்க. பல பேர் இன்றைக்கும் ஆகும்ல, சில பேர் செந்தில் பாலாஜி, சந்தை தங்கத்தமிழ் செல்வன்லாம் வேற வேற போய் செட்டில் ஆகிட்டாங்க. பல பேர் இன்னைக்கு வரைக்கும் எந்த பதவியிலையுமே இல்லாமல் இருக்கிறாங்க. பதவியும் இழந்து அஞ்சு வருஷம் ஆச்சு, எந்த பதவியுமே இல்லாமல் இருக்கிறாங்க. பல எம்எல்ஏக்கள், முன்னாள் எம்எல்ஏக்கள். அப்போ அவங்களுடைய நிலைப்பாடில் என்ன இருக்குது? எதுக்காக அவங்க நம்பி வந்து நாங்கள் பதவி இழந்தோம், எந்த சுகபோகமே அனுபவிக்கலை, நாங்கள் வந்து நிற்கிறோம், நீங்கள் எதுக்கு edappadi பழனிசாமி எதிர்க்கிறீங்கிறதுக்காக தான் வந்தோம், இப்போ நீங்களே போய் அங்கே சரண்டர் ஆனதுக்கு பிறகு எங்களுடைய நிலைப்பாடு என்ன? அப்போ நாங்கள் இவ்வளோ நாள் ட்ராவல் பண்ணி இவ்வளோ பண்ண கஷ்டத்துக்கு இதே கிடையாது அப்படின்னு அவங்களுடைய நிலைப்பாடு. ரெண்டாவது, சமுதாய வாக்குகள்ங்கிறது வந்து edappadi பழனிசாமி எதிர்த்து அவங்க பின்னாடி நின்னாங்க. ttv ttv தினகரனை தாண்டி அந்த சமுதாயம் ஏன் edappadi பழனிசாமி இருக்கக்கூடிய அதிமுகவை sasikala இருந்த பவர் சென்டரை edappadi எடுத்துட்டாரு, அதை இவர் மீட்டு எடுத்துருவார்ன்ற நம்பிக்கையில் பின்னாடி இருந்தாங்க. ஓப்பனாக சொல்லணும்னா sasikala இடத்தை ttv ஃபுல் பண்ணிடுவார், அவர் அந்த பவர் சென்டரை மீண்டும் மீட்டு எடுத்துருவார் அப்படிங்கிறதுனால பின்னாடி நிற்கிறாங்க. இப்போ அவரே வந்து தடமாறிட்டாரு, இப்போ அந்த பக்கம் சரண்டர் ஆகிட்டார் அப்படிங்கும் போது இப்போ அந்த இடத்த யார் ஃபில் பண்ணுறதுன்னு பார்க்குறாங்க. ttv எடுத்த அரசியலை யார் இப்போ கையில் எடுக்க போகிறாங்கன்னு பார்க்குறப்ப sasikala எடுக்கலாம்னு முயற்சி பண்ணுறாங்க. எடுக்கலாம், நான் தான் அடுத்து டிடிவியுடைய அந்த இடத்த நான் ஃபில் பண்ண போகிறேன், அந்த அரசியல் நான் தான் கையில் எடுக்கிறேன், நம்ம சமுதாயத்தினுடைய முகம் நான் தான் இருப்பேன், நான் வந்து அரசியல் ரீதியாக மீண்டும் எந்திரிச்சு வருவேன்னு அவங்க ஒரு முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் அது நடக்குமாங்கிறது ஆயிரம் கொஸ்டின் இருக்குது. பாஜக விடுமா? இவங்க மேலே ஏற்கனவே பல வழக்குகள் இருக்குது, சொத்துக்கள் முடக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது. பாஜக அவ்வளோ சீக்கிரம் வந்து ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம், ttv அதிமுக பாஜக கூட்டணியில் வேட்பாளர் போடுறாங்க, எதிர்த்து இவங்க ஒரு வேட்பாளர் போட்டால் விடுவாங்களா? கண்டிப்பாக அப்படி போட்டாங்கன்னா பெரிய அளவில் ஓட்டை பிரிப்பாங்க. குறைந்தபட்சம் பத்தாயிரம் ஓட்டை சொல்லுங்களேன், பத்தாயிரம் ஓட்டு பிரித்தா கூட அவங்களுக்கு பெரிய அளவில் வெற்றி தோல்வி தீர்மானிச்சிடும். அப்போ இவங்க ஒரு முயற்சி எடுக்கிறாங்க, கண்டிப்பாக இது ஒரு பாஜக ஒரு முட்டுக்கட்டையை போடுவாங்க. அவ்வளோ சீக்கிரம் வந்து ஸ்பிளிட் பண்ண விட மாட்டாங்க. ஏற்கனவே இப்போ வரக்கூடிய கருத்து கணிப்பு எல்லாம் பாஜக அதிமுக இந்தியா கூட்டணிங்கிறது மிகப்பெரிய அளவில் ஒரு பின்னடைவில் தான் இருக்குது அப்படிங்கிற எல்லா கருத்து கணிப்புமே சொல்கிறாங்க. திமுக முதல் இடத்துல இருக்குது, vijay அடுத்த ரெண்டாவது இடத்துல மூணாவது இடத்துல வர்ற மாதிரி ரெண்டு பேருக்கும் ரெண்டு பேருக்கும் ஈக்குவல் டஃப் இருக்குது அப்படிங்கிறாங்க. இந்த நேரத்தில் இவங்க தனியாக நின்று ஓட்டை பிரிச்சாங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு ஒரு பெரிய செட்பேக் ஆகும், விட மாட்டாங்க. அதுக்கான ஒரு முயற்சி எடுக்கிறாங்க. ஒரு ஐம்பது தொகுதியில் நம்ம கேண்டிடேட் போடுவோம், அதிமுக இது கேண்டிடேட் போடுவோம் அப்படிங்கிற ஒரு முயற்சி எடுக்கிறாங்க. அதுக்கு சில ஆட்களை சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு ஆதரவும் இருக்குது, பெருமளவு ஆதரவும் இருக்குது. ஆனால் அது எந்த அளவில் சாத்தியமாக போகுதுன்னு தெரியல.
தமிழக வெற்றி கழகம் இந்த விருப்ப மனு அங்கே வசிக்கக்கூடிய மக்கள் கடும் எதிர்ப்பு, அதனால் வந்து ஆன்லைன்லேயே விண்ணப்பத்தை விண்ணப்பிக்கலாம்ன்ற ஒரு நிலைப்பாட்டிற்கு தமிழக வெற்றி கழகம் வந்திருக்கிறது. ஒரு வகையில் மக்களுடைய குரலுக்கு தவெக செவிசாய்த்திருக்கிறது வந்து ஒரு வரவேற்கக்கூடிய ஒரு அம்சமாக நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் இடையூறு இல்லாமல் இருக்கணும் மக்களுக்கு பொதுவாக, எல்லா எந்த கட்சியாக இருந்தாலும். இந்த அளவுக்கு விருப்ப மனு அதிகமாக இருக்கிறது வந்து கூட்டம் ஜாஸ்தியாக இருக்குது, இதெல்லாம் தாவேக்காவுக்கான ஒரு பெரிய பலம் அப்படின்னு தவெக கருதுமா? அதுதான் வெளிப்படுத்த விரும்புதா?
இல்லை, இப்போ வரைக்கும் அவர்கள் தமிழ்நாட்டு அரசியலில் தனித்து விடப்பட்டிருக்கிறார்கள். தனித்து தான் தேர்தல் சந்திக்க போகிறாங்க. இப்போ எல்லா கட்சிகளும் வேட்புமனு கொடுப்பாங்க. என்ன கொடுப்பாங்க அப்படின்னா ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒரு நாள் வாங்கிக்கங்க வேட்புமனு ஃபுல் பண்ணி கொடுங்கம்பாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரே நாளில் எல்லாரையும் வர சொல்கிறாங்க. மறைமுகமாக இன்ஸ்ட்ரக்ஷன் என்னென்னா மொத்தமாக வாங்கன்றாங்க. அப்போ ஒரு க்ரௌடை காட்டுறாங்க, எங்கே பாருங்க நாங்கள் தனிச்சுன்னா கூட எங்களுக்கு இவ்வளோ வந்துருக்கு, பத்தாயிரம் ஃபார்ம் வந்துருக்கு அப்படின்றாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து இது வேட்பு மனுவா, சினிமா டிக்கெட்டா, ஜனநாயகம் ரிலீஸான்னு கூட தெரியாது. கூட்டம் கூட்டமாக வந்து ஒரு பகுதிக்கு ஒரு ரெண்டு வேலையில் ஆளை கூட்டு வரணும்னு ஒரு கட்சிக்கு மறைமுகமாக ஒரு உத்தரவு. அப்போ ஒரு பெரும் க்ரௌடை காட்டி நாங்கள் தனிச்சிருந்தாலும் பாருங்கள் எவ்வளோ பேர் இருக்கிறோம் பாருங்கள், மூணு மணி நேரத்தில் பத்தாயிரம் ஃபார்ம் வித்துருக்கு அப்படின்ற மாதிரி ஒரே நேரத்தை எல்லாத்தையும் கொண்டு வந்து அங்கே இறக்குறாங்க. இறக்குறப்போ ஒரு பெரிய க்ரௌடை காட்டுறாங்க. அது என்ன செய்யணும், அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய குடியிருப்பு வாசிகள் அப்ரிஷியேட் பண்ணுறாங்க. அங்கங்கே சாப்பிட்டு பாட்டில் போட்டுறாங்க, அதை போட்டுறாங்க, ரோட்டை மறைச்சு நின்றுக்கிறாங்க, விசில் அடிக்கிறாங்கன்ற மாதிரியான அங்கே இருக்க மக்கள் ரொம்ப ஒரு முகம் சுளிக்கக்கூடிய சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்துடும் போல அப்படின்ற மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் கூட சில பேர் அடிச்சிருக்காங்க போல. சில பேர் மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்க அந்த கூட்டம் இந்த கூட்டத்திலையும்.
நீங்கள் சொன்ன ஒரு விஷயம்தான், கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்கன்றது ஒரு அம்மா சொல்கிறாங்க. போலீஸுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி பிரச்சனை சொன்னால் அப்படியான்னு கேட்டு வச்சிடுறாங்க, ஆக்ஷனே இல்லைன்ற மாதிரி ஒரு வருத்தத்தை தெரிவிச்சிருந்தாங்க. ஏன் காவல்துறை தாவேக்காவுக்கு ஒரு அனுசரணையாக இருக்குதா, இல்லை ஆளும் கட்சி தவெக கொஞ்சம் சாஃப்டாக டீல் பண்ணுங்கன்னு சொல்லி விட்டாங்களா?
இல்லை அனு இல்லை சார், எந்த அரசியல் கட்சியுமே ஒரு கூட்டமாக இருக்கிறப்ப எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்கன்னு போலீஸ் தெரியுமில்ல. ஒரு நூறு பேர் இருக்கிறப்ப போய் அவனை ஒருத்தரை மட்டும் பிடிச்சிட்டு போனால் அதை வந்து இடத்துல வேற மாதிரி தள்ளுமுள்ளாகும். அதுக்கு இப்போ போலீஸ் பாதுகாப்பு போட்டு முன்னாடி இன்னைக்கு வந்து வரவிடாம பண்ணிட்டாங்க. அப்படி தான் பண்ண முடியும். ஒரு கூட்டமாக ஒரு பத்தாயிரம் பேர் இருக்கிறப்ப போங்கடா விரட்டுனீங்கன்னா திருப்பி அவன் கல்லெடுத்து தெரிவான், ரத்தி சார்ஜ் ஆகும், அங்கே வந்து தள்ளுமுள்ளி ஏற்படும், அது வேறு மாதிரி ஆகும், ட்ரிக்கர் ஆகப்படும். இன்றைக்கி அந்த நிர்வாகிகளை கூப்பிட்டு பேசியிருப்பாங்க, இந்த மாதிரி வராதிங்க, அக்கம் பக்கத்தில் கம்ப்ளைண்ட் வருது, நீங்களே பார்த்து கரெக்ட் பண்ணிக்கங்கன்னு சொல்லி கரெக்ட் பண்ணிவிட்டு இன்றைக்கி உடனே போலீஸ் அறிவுறுத்ததின் பிறகு தான் அவங்க வந்து ஆன்லைனில் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கங்கன்னு சொல்லிட்டு இன்றைக்கி போலீஸ் தரப்புல வந்து முன்னாடியே ஒரு பேரிகார்டை போட்டு மறைச்சிட்டாங்க, யாரும் உள்ளே போகாதீங்க, ஆன்லைனில் வாங்கிக்கன்னு நிர்வாகியுமே சொல்லிடுச்சு. அது தெரியாமல் கூட சில பேர் வந்துருக்குறாங்க, என்னன்னு தெரியாமல் ஃபார்ம் வாங்க போகிறப்ப தளபதியை பார்த்துடலாம், உள்ள அவரே கொடுப்பாரு.
இல்லை அப்படி இருக்கிறாரா? பார்ட்டி ஆஃபீஸில் இருக்கிறாரா அவர்?
இல்லை சார், அவர் எங்கே பார்ட்டி ஆஃபீஸ்க்கு வர்றாரு? பார்ட்டி ஆஃபீஸ்க்கு என்றைக்கோ ஒரு நாளைக்கு தான் வருவார். நிர்வாகிகள் தான் கொடுப்பாங்கன்னு வச்சுங்களேன். எந்த கட்சியிலுமே அது கிடையாது. வர ஆட்களுடைய நிர்வாகம் நம்ம ஃபார்ம் வாங்க போகிறப்போ தளபதி பார்த்துடலாமா, ஒரு செல்ஃபி போடலாமா, ஒரு ரீல்ஸ் போடலாமா அப்படின்னு நினச்சி வர்றாங்க. பார்த்தா அங்கே ஏமாற்றம். முதல் நாள்லேயே வந்து அது முடிஞ்சு போச்சு. ரெண்டாவது நாள் இப்போ சேராகவும் செய்யாது. பத்தாயிரம் பேர் வாங்கியிருக்காங்க சார் இது வரைக்கும் ஃபார்ம்னு சொல்கிறாங்க அவங்க.
தமிழக வெற்றி கழகம் தனித்து தான் களம் காண போதா, இல்லை வேறு ஏதேனும் கட்சிகள் அவர்கள் கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? இப்போ குறிப்பாக டாக்டர் ramadoss தவெக பக்கம் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா விசிகா ரொம்ப உறுதியாக ஏற்கனவே கடந்த ஜனவரி மாதமே திடமாக சொல்லிட்டார், கூட்டணிக்கு வந்தால் நாங்கள் இருக்க மாட்டோன்றது. அது மீண்டும் உறுதிப்படுத்துகிறார். sasikala தனித்து இயக்கம்ன்றீங்க, தனித்து இயக்கம்னா தனியாக காண்றதை விட ஏதாவது ஒரு கூட்டணிக்கான வாய்ப்பு ஒருவேளை தவெகவுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குதா? vijay அப்படி கூட்டணியோடு போட்டியிட போறாரா, தனித்து போட்டியிட போறா? எந்த இடத்துல அவர் போட்டியிட போறான்ற தொகுதியை முடிவு பண்ணிட்டாங்களா?
இல்லை, முதல்ல விஜய்க்கான கூட்டணியை பாஜக ரொம்ப தெளிவாக கட் பண்ணிகிட்டே வர்றாங்க. முதல்ல வந்து ttv அங்கே போகிற மாதிரி இருந்துச்சு, அவரை கட் பண்ணி இங்கே தூக்கிட்டு போயிட்டாங்க. ops போகிற மாதிரி இருந்துச்சு, நல்ல நாள்லாம் பார்த்தாங்க, அமாவாசை அன்னைக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து பேச போகிறாங்கிற மாதிரி செய்திகள்லாம் வந்துச்சு. அதையும் வந்து ஓபிஎஸ்ஸை பொறுத்தவரைக்கும் எந்த நேரத்தில் அந்த முடிவு எடுத்துடக்கூடாதுன்னு அவரையும் பிளாக் பண்ணி வச்சிருக்காங்க. சசிகலாவெல்லாம் அவங்க முதல்ல ஆக்டிவாக இருப்பாங்களாங்கிற சந்தேகமாக இருக்குது. இப்போ ஒரு முயற்சி எடுக்கிறாங்க, கடைசி நேரத்தில் பாஜக ஏதாவது நெருக்கடியை கொடுத்து அவங்க ஆஃப் பண்ணிடுவாங்க, ஏதாவது பண்ணுவாங்க. கண்டிப்பாக தனிச்சு செயல்பட விட மாட்டாங்க, ஓட்டு பிரியுங்கிறது தெரியும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ramadoss ஐ பொறுத்த வரைக்கும் விஜயை தளபதியாக ஏற்றுக்கிட்டு போய் நிற்பாராங்கிறது தெரியல, அவங்க அந்த பக்கம் போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. இதுதான் இன்னைக்கு உள்ள சூழ்நிலையாக இருக்குது. congress ஐ பொறுத்த வரைக்கும் ஆல்மோஸ்ட் அவங்க இறுதிப்படுத்தி வந்துட்டாங்க. சீட்ஸில் தான் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். திமுக தரப்புல என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லாரும் போன முறை என்ன வாங்கினீங்களோ அதை அப்படியே கொடுத்துருவோம். ஒருத்தவங்களுக்கு அஞ்சு சீட் பத்து சீட் எக்ஸ்ட்ரா கேட்டால் கூட எல்லாருமே கேட்பாங்க, ஒட்டுமொத்த கூட்டணிக்குள் குழப்பம் வரும், இதை நீங்கள் புரிஞ்சு நடந்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசை நோக்கி ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்துகிறாங்க. மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பில் ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் வியாழக்கிழமை நடத்துகிறாங்க. அதில் அனைத்து கட்சிகளையும் கூப்பிட்றாங்க.
பன்னெண்டாம் தேதி. அது என்னன்னா பதிமூணாம் தேதி ஆர்ப்பாட்டம் நடத்த போகிறோம்னு அதிமுக ஒன்று சொல்லியிருக்கு. அது என்னன்னா நூறு நாள் வேலை வாய்ப்பு நீங்கள் நூற்றி ஐம்பது நாள் ஆக்குறேன்னு தேர்தல் வாக்குறுதியில் சொன்னீங்க, முந்நூறுரூவாயாக உயர்த்த போகிறோம்னு சொன்னீங்க அப்படின்னு அந்த நிறைவேற்றல திமுக அப்படின்றத வலியுறுத்தி அதிமுக ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்த போது இப்போ திமுக கூட்டணி, ஆமாம், அதுவும் அதிமுகவையும் எதிர்த்து செய்கிறாங்க.
திமுக வந்து பாஜகவை நோக்கி கேட்குறாங்க, பட்ஜெட்டில் கேட்குறாங்க, நீங்கள் கூட்டணி கட்சிக்குள் இருந்துக்கிட்டு நீங்கள் வந்து இதை ஏன் வரவேற்கிறீங்க?
திமுக நடத்துறது வந்து பாருங்க, கூட்டணியில் சலசலப்பெல்லாம் இல்லை, நாங்கள் ஒன்றா இருக்கிறோம்னு காட்டுறதுக்கான ஒரு விஷயமாவும் இது இருக்கும்.
ஆமாம் ஆமாம், அதுதான் அதான் நீங்கள் வந்து கூட்டணியை அன்றைக்கி இறுதிப்படுத்துகிறாங்க சார்.
ஆ
இதுதான் எங்கள் கூட்டணி, நாங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கிறோம். ஆல்மோஸ்ட் இப்போ பேசிக்கிட்டு இருக்கிறதாக அன்அஃபிஷியலாக ஒரு தகவல் வருது. எல்லா கட்சிக்கும் கூப்பிட்டு கூப்பிட்டு பேசி இத்தனை சீட்டுங்கிறது ஒம்பது சீட்டு விசிகாவில் கேட்டிருக்காங்க, நீங்கள் அதை பழைய ஆறே வாங்கிக்கோங்க, வேலையை ஆரம்பிங்க அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. ஒம்பது வரைக்கும் வந்துட்டாங்க, ரெண்டு மூணுன்னு இருக்காங்க. எல்லாமே உள்ளுக்குள்ளே நடந்துகிட்டு இருக்குன்றாங்க.
இப்போ ஒருவேளை திமுகவில் ramadoss ஐ கொண்டு வரலாம் அப்படின்னு ஒரு எண்ணம் இருந்ததுன்னா இருக்குதா? அதனால தான் thirumavalavan மீண்டும் அதை வலியுறுத்துகிறார் அப்படின்னா ஆப்ஷன் யாருக்கு கொடுப்பாங்க? dmk வந்து
இல்லை இல்லை, விசிகா no doubt, hundred percent V C K. விசிகாவை அவங்க வந்து மிஸ் பண்ண மாட்டாங்க. ramadoss ஐ நம்பி அவரை இழக்க விரும்ப மாட்டாங்க. ramadoss உக்கான கதவுகள் ஆல்மோஸ்ட் மூடப்பட்டது. திமுக வந்து கூட்டணி பேச்சுவார்த்தையில் ஒரு நைன்டி பர்சன்ட் முடிச்சுட்டாங்கன்னே சொல்கிறாங்க, இன்க்ளூடிங் congress.
இந்த இடத்துல தேமுதிக எங்கே நிற்குது?
தேமுதிகவுடைய இது இதுதான் ஒன்றும் ரெண்டு பக்கமுமே இல்லாமல் ரெண்டு கட்சிகளுமே கைவிட்டாங்க தேமுதிகங்கிறது தான் இப்போ உள்ள நிலைமை. பத்து சீட்டு ராஜ்யசபா மற்ற போக்குவரத்துக்கள்லாம் கேட்டதுனால தேமுதிக மேல் ரெண்டு கட்சியிலுமே நம்பிக்கை இழந்துட்டாங்கன்றாங்க. ஏன்னா நாளைக்கு இவங்கள்ட்ட எந்த கொள்கை பிடிப்புமே கிடையாது சார். அதிமுக அதிமுக சேராது, பாஜக congress சேராது, விசிகா பாமக கூட சேராது. இதெல்லாம் பேசிக்கான ஒரு கொள்கை. இந்த கட்சிக்கு எந்த கொள்கையுமே இல்லை. முக்கால் பர்சன்ட் ஒரு பர்சன்ட் தான் நீங்கள் ஓட் பேங்கே இருக்குது. அதை வச்சுக்கிட்டு நீங்கள் டிமாண்ட் அதிகமாக இருக்குது.
ஆனால் இந்த தேர்தல் அது ரொம்ப முக்கியமாக இருக்குதுல்ல, முக்கால் பர்சன்ட்டாக இருந்தால் கூட. ஏன்னா நான்கு முனை போட்டி இப்போ கிட்டத்தட்ட இப்போ sasikala வேற ஒரு ஒன்பது தொகுதின்னா கூட அது எந்த இடத்துல தென் மாவட்டங்களா அப்படின்னா அது என்ன பிரச்சனை வரும்? குறைந்தபட்சம் ஒரு வித்தியாசங்கள் வந்து லீடிங்கே கம்மியாக எடுக்கிற இடங்கள்ல ஒரு ஐநூறு ஆயிரம் வாக்குகள் கூட ரொம்ப முக்கியத்துவம் பெறும்ல.
இல்லை வரும். ஆனால் அது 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 வந்து பாஜகவுக்கு தேவை. ஆனால் பாஜகவுக்கு தேவை இருந்தும் கூட அவங்களால வந்து உள்ள அகாமடேட் பண்ண முடியாத ஒரு சூழலில் இருக்கிறாங்க. ஏன்னா இவங்களுடைய டிமாண்ட் பத்து சீட், edappadi பழனிசாமி உங்களுக்கு ஒரு ஆறு சீட் கொடுக்கலாம், அதுக்கு மேலே வேண்டே வேண்டாங்கிற நிலைப்பாட்டில் சரியாக இருக்கார். ஏன்னா இவங்க ஜெயிச்சிட்டா கூட நாளைக்கு வேறு நிலைப்பாட்டை எடுப்பாங்க அப்படிங்கிற முடிவில் அவங்க நம்பிக்கையில் இருக்கிறாங்க. அப்போ ஏறக்குறைய அவங்க அந்த பக்கம் போகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. அதனால தான் அவங்க எந்த முடிவும் எடுக்காமல் இருக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இருந்த கூட்டணியை தக்க வச்சுக்கணும்னு திமுக கூட்டணியில் தொகுதிக்கான பேச்சுவார்த்தைகள்லாம் முடிஞ்சு அந்த பதிமூணாம் தேதிங்கிறது மேடையில் அனைத்து கட்சியும் நிற்பாங்க, இன்க்ளூடிங் congress நிற்க போகிறாங்க. அப்போ அந்த பக்கம் கூட்டணி கிளியர் ஆச்சு. இப்போ தேமுதிக, ops, sasikala, டாக்டர் கிருஷ்ணசாமி இவர்கள் எல்லாம் விடுகதையை போட்டிருக்காங்க. இந்த விடுகதைகளுக்கு யார் விடை சொன்னாங்களோ அந்த கூட்டணிக்கு
இப்போ இவங்கெல்லாம் சேர்ந்து ஒருவேளை ஒரு கூட்டணி ஃபார்ம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இது இதுக்குள்ளே சிக்கல் இருக்கே. ramadoss வந்து இங்கே போக மாட்டார், vijay நம்பி போவாரான்னு தெரியல.
நான் சொல்கிறது வந்து என்னென்னா, தேமுதிக, sasikala, ops, புதிய தமிழ் கிருஷ்ணசாமி, டாக்டர் ramadoss இப்படியெல்லாம் சேர்ந்து ஒரு ஊரில் ஒரு கூட்டணி அப்படி.
இதுக்கெல்லாம் மேலே பாஜக இருக்குல்ல, பாஜக எப்படி இவங்க தனியாக செயல்பட விடும்?
ஆ
sasikala எப்படி சார் பாஜக செயல்பட விடும்? இருபத்தி ஒன்றில் என்ன பண்ணாங்க, ஆஃப் பண்ணி வச்சுருந்தாங்க. திருப்பி அதை தான் பண்ண போகிறாங்க. பேசாமல் நீங்கள் உங்களை பார்த்துக்குறோம், எதுக்கு தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணுறீங்கன்னா ஆஃப் பண்ணிடுவாங்க, முடிஞ்சு போச்சு. இந்த பக்கம் ஓபிஎஸ்ஸை கூப்பிட்டு ஆஃப் பண்ணிடுவாங்க. நீங்கள் ஒன்று இந்த பக்கம் வாங்க, இல்லாட்டி நீங்கள் எதிர்த்து அரசியல் பண்ணக்கூடாது, இல்லாட்டி அரசியல் இந்த மட்டும் புரட்சி புறக்கணிச்சிருங்க அப்படிங்கிற முடிவு கூட அவருக்கு தள்ளப்படலாம். ஓபிஎஸ் இன்னைக்கு அந்த மாதிரி சூழ்நிலை தான் இருக்காரு. ஓபிஎஸ் ஃபேமிலிக்குள்ளேயும் பிரச்சனை போயிட்டு இருக்கு. ஒரு பையன் வந்து திமுக கூட்டணிக்கு போகிறாங்கிறாரு, ஒரு பையன் வந்து பிஜேபி கூட்டணிக்கு போகிறாங்கிறாரு, இவர் தவெக கூட்டணிக்கு போகலாங்கிறாரு. அவ அதுவே ஒரு குழப்பமா இருக்குது. அவர் முடிவெடுக்க முடியாத ஒரு குழப்பத்தை இருக்காரு.
குடும்பத்துக்குள்ளே குழப்பம்.
குடும்பத்துக்குள்ளே குழப்பமா இருக்குது. அந்த குழப்பம் ஒன்று. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா sasikalaவை கடைசி நேரத்தில் வந்து ஆஃப் பண்ணிடுவாங்க. இந்த பக்கம் ஒன்று. கிருஷ்ணசாமியை பொறுத்த வரைக்கும் அவங்க கேட்குற ரொம்ப சின்னதாக டிமாண்ட் தான் கேட்குறாங்க, உள்ள இழுத்து போட்டுருவாங்க. தேமுதிகவுடைய நிலைமை தான் இன்னைக்கு வந்து ஒரு பெரிய கேள்விக்குறி. எல்லா கட்சியிலுமே கைவிட்டுட்டா தேமுதிகவுடைய நிலைமை என்ன ஆகும்? விஜயோடையும் போக முடியாது. vijay அவங்க எதுக்கிட்டு தலைவராக எதுக்கிட்டு போவாங்களாங்கிறது பெரிய சந்தேகம். அப்படிங்கும்போது தேமுதிகவுடைய நிலைப்பாடு தான் இப்போ ரொம்ப கேள்விக்குறியாக இருக்குது. இப்போ இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் அவங்க வந்து வேட்புமனு அவங்களும் வாங்கிட்டு இருக்கிறாங்க. இது தமிழ்நாட்டு அரசியலுக்குள்ள மேஜர் பார்ட்டியாக இருக்க உள்ள இந்த சலசலப்பும் இல்லை. சப்போர்ட்டிங் பார்ட்டியாக இருக்கக்கூடிய ஆட்கள் மத்தியில் தான் இப்போ பெரிய குழப்பங்கள் போய்கிட்டு இருக்கு.
நன்றிங்க சார்.